இன்னைக்கு வந்து ஆசிரியர் தினம், செப்டம்பர் 5, சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களோட நினைவாக வந்து நம்ம ஆசிரியர் தினம் கொண்டாடிட்டு வரோம். அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இருந்தாலுமே இந்த ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள் நேரத்தில் நிறைய ஆசிரியர்களுக்கு வந்து மன வருத்தமாக இருக்கும். அதுக்கு காரணம் உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பாக கூட இப்போ இருக்கலாம். அதெல்லாம் வந்து அவங்களுக்கு கவலை இருக்காது. ஆசிரியர்கள் வந்து எப்பவுமே திறமையானவர்கள் கண்டிப்பா நிரூபிச்சு காட்டுவாங்க. அந்த நாட்கள் வந்து சீக்கிரமே வரும். இருந்தாலுமே இதற்கு என்ன என்ன பதில் என்று நம்ம வருங்கால கட்டத்துல பார்த்துப்போம். அது பற்றி நம்ம இப்ப பேச வேணாம். நம்ம ஆசிரியர்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை பத்தி நம்ம சில விஷயங்கள் இங்க ஷேர் பண்ணிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். மறுபடியும் நான் வந்து ஆசிரியர்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே ஒவ்வொரு மாணவர்களை வந்து திறமையானவர்களா வளர்க்கறதுக்கு அவ்வளோ போராடுவாங்க. அது நிச்சயமா உங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப் பண்ணியே ஆகணும். வாழ்த்துக்கள், ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் உறவுகளே, வணக்கம். அனைவரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம நியூஸ் சேனலை ஓப்பன் பண்ணாலோ யூடியூப் ஓப்பன் பண்ணாலோ நம்ம கண்ணுக்கு வந்து 2-3 நாளாக வந்து தென்படுற விஷயம் அப்படின்னு பார்த்தா உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது இல்லைங்களா, ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு. அது பற்றி தான் வந்து நமக்கு ரீச் ஆகிட்டே இருக்கு. அதை பற்றி எனக்கு வந்து எண்ணங்கள் இருக்குது, அது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே ஒரு ஒரு எண்ணங்கள் இருக்கும். நான் நினைக்கிற எண்ணங்கள் வந்து சரியானதா தவறானதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம், உங்களோட ஃபீட்பேக் சொல்லலாம்ங்க. இப்போ நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை பற்றி கொஞ்சம் நினச்சி பார்ப்போம், திங்க் பண்ணி பார்ப்போமே, சரிங்களா? அதாவது டென்த்து படிச்சுட்டு ஆசிரியர் பயிற்சி முடிச்சிட்டு உங்களுக்கு 2011க்கு முன்னாடி ஆசிரியர் வேலைக்கு போயிருக்காங்க. இப்போ அவங்க எல்லாருமே வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி பாஸ் ஆனாதான் அவங்களுக்கு வேலைகள் நிரந்தரம் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்படி நம்ம பார்க்கும்போது என்ன நினைக்க தோணும்? அவங்க காலகட்டத்தில் அவங்களுக்கு என்ன தகுதி நீங்க கொடுத்தீங்களோ அதை வந்து முடிச்சிட்டு அவங்க வேலைக்கு வந்தாங்க, அவங்க வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கள போயிட்டு இப்ப தகுதி தேர்வு எழுதுங்க அப்படின்னு சொன்னா அது நல்லா இருக்குமா? அதை யோசிக்க வேண்டியதா இருக்கு. இதை பத்தி வந்து பாலிமர் நியூஸ்ல நான் வந்து லைவ் பார்த்தேன், இந்த நியூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அதுல வந்து பாலிமர் நியூஸ் தான் வந்து போட்டுட்டு இருக்கிற அந்த வீடியோவில் வந்து கமெண்ட்ஸ் பார்க்குறேன் நான். அந்த கமெண்ட்ஸ்குள்ள ஒரு நபர் கேட்டிருக்காங்க, 1லேருந்து 8ஆம் வகுப்பு வரை வந்து ஆல் பாஸ் சொல்றீங்க, ஆனால் எதுக்காக நீங்கள் இப்போ தகுதி தேர்வு வைக்கணும்னு நினைக்கிறீங்க? அதுக்கு எதுக்கு தகுதி தேர்வு? 1லேருந்து 8ஆம் வகுப்பு வரை ஆல் பாஸ்ன்னு சொல்லும்போது அதுக்கு எதுக்கு தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லி ஒரு நபர் கேட்டிருக்காங்க. இன்னொரு நபர் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. என்னன்னா, அறிவார்ந்த கேள்வி அப்படி சொல்லியிருக்காங்க. அதுக்கு இன்னொரு நபர் வந்து என்ன சொல்லியிருக்கு, இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படி சொன்னா, அதுக்கு வந்து ஆயாமாவே போதுமே, டீச்சர் தேவையில்லைல்ல அப்படி சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு கேள்வியுமே நல்ல கேள்விதான். என்ன, 1வதுலேருந்து 8வது வரைக்கும் ஆல் பாஸ்ன்னு சொல்றப்போ தகுதி தேர்வு அவசியமா யோசிக்க வேண்டிய விஷயம். அதுக்கு ஆயாமாவே போதுமே, இதுவுமே யோசிக்க வேண்டிய விஷயம். தகுதி தேர்வு இல்லைனாலும் தகுதி இல்லைனாலும் சொல்லித்தர தகுதி தேவை இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஆயாமாவே போதுமே அப்படி சொல்லிட்டு ஒரு நபர் சொல்றாங்க. இது ரெண்டுமே யோசிக்க வேண்டிய விஷயம். என்னோட பார்வையில இருந்து இது நான் எப்படி பாக்குறேன் அப்படி சொன்னா, ஆமா 1ல இருந்து 8வது வரைக்கும் வந்து ஆல் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டா கூட அந்த குழந்தைகளை நம்ம திறமை இல்லாதவர்களா வளர்க்க முடியுமா? திறமையானவர்களா தானே நம்ம வளர்த்து அடுத்த கிளாஸுக்கு அனுப்பணும். அது வந்து ஆசிரியரோட பணி தானே. அப்ப வந்து அந்த ஆசிரியருக்கு திறமை இருக்கணும். அப்பத்திக்கு வேலைக்கு போன ஆசிரியர்களுக்கு எல்லாம் 1ஆம் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்பு வரை சொல்லி தர்றதுக்கு திறமை இல்லாமலா இருக்கும்? திறமை இல்லாமலா இவ்வளோ நாள் வந்து அவங்க பயணம் பண்ணிட்டு இருக்காங்க மாணவர்களோட? அப்படி யோசிக்க வேண்டியதா இருக்கு. இப்படித்தான் வந்து ஒரு ஒரு விஷயம் நம்ம யோசிக்கணும். ஆனா இதை பத்தி வந்து என்னோட சஜஷன் என்ன அப்படி சொன்னா, அவங்களுக்கு கண்டிப்பா அந்த திறமை இருக்கும். 8வதுல இருந்து 9வதுக்கு போற கிளாஸுக்கு என்ன தகுதி வேணுமோ அது 8ஆம் வகுப்பு வரை நடத்துற ஆசிரியர்கள் வந்து அந்த தகுதியை கொடுத்து தான் அனுப்புவாங்க. அவங்களுக்கு தகுதி தேர்வு அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் வந்து இவங்க தகுதி தேர்வுக்கு வந்து ரிட்டையர் ஆக 5 வருஷம் இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு மட்டும் விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு அப்படி சொல்லியிருக்காங்க. மற்றவங்க வந்து 2 வருஷத்துல தகுதி தேர்வுல பாஸ் பண்ணணும் அப்படி சொல்றாங்க. எப்படி 2 வருஷத்துல எத்தனை எக்ஸாம் வைக்க முடியும்? வச்சா அதிகபட்சம் வச்சா 4 இல்லைன்னா 3 தான் வைக்க முடியும். குறைந்தபட்சம் கண்டிப்பா 2 தான் வைப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படி சொன்னா, ஏற்கனவே தகுதி தேர்வு வச்சு தேர்வு எழுதி தகுதியான ஆசிரியர்கள் இன்னும் இருக்காங்க, இன்னும் நீங்க வேலையே போடல, அரசாங்கம் வேலையே போடல, அவங்களுக்கெல்லாம் என்ன பதில்? ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வேலையை கொடுக்கறதுக்கான வழிமுறைகளை நீங்க அரசுக்கு சொல்லலாம்.
அது என்னோட கருத்தா இருக்கு. அவங்க எவ்வளவோ காலமா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தகுதி தேர்வுகள் எழுதிய ஆசிரியர்கள், தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வந்து ரொம்ப காலமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு அவங்களுக்கு வேலை போடுங்க. அது வந்து நான் வந்து ஒரு ரெக்வஸ்டா உங்ககிட்ட வைக்கிறேன். அரசாங்கத்துக்கிட்டே ஆகட்டும், உச்ச நீதிமன்றம் பார்வைக்காக இருக்கட்டும், எதுவுமே கரெக்ட் தானே? நான் நினைக்கிறது கரெக்ட் தானே? சொல்லுங்க. இப்ப வந்து திடீர்னு எதுக்காக இந்த தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் கொடுத்தாங்க அப்படின்றது தெரியல. பட் இருந்தாலுமே இதை நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். நான் திரும்ப திரும்ப சொல்றேன். என்ன அப்படின்னு சொன்னாக்கா, 2011க்கு முன்னாடி வேலைக்கு போன 1 லட்சம் ஆசிரியர்களுமே அப்பத்திக்கு என்ன தகுதி வேணும்னு நினைச்சாங்களோ அந்த தகுதி இருந்ததுனாலதான் அவங்களுக்கு வேலைகள் கொடுக்கப்பட்டது, அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப வந்து 8வதுக்கு அதை விட வந்து அதிகமான கல்வி திறமை வளர்ந்துருச்சு நினைக்கிறீங்களா? அது வந்து அவங்களுக்கு சொல்லித்தர திறமை இல்லைன்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. அப்படியுமே இருந்தாலும் அது என்ன சிலபஸோ அதை பார்த்தாங்கன்னா அவங்க கத்துக்கிட்டு கண்டிப்பா அந்த மாணவர்களுக்கு சொல்லித்தர முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. எதுக்காக இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு இப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல. சப்போஸ் இந்த மாதிரி கொடுத்துட்டு ஆசிரியர் தகுதி தேர்வுல பாஸ் ஆனவங்களுக்கு இந்த வேலையை வாங்கி அவங்களுக்கு போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? அதுவுமே புரியல. பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். என்ன நினைக்கிறீங்க? உச்ச நீதிமன்றம் வந்து இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு, நீங்க வந்து உங்க பார்வையில நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்ன விஷயமும் எனக்கு பிடிச்சிருந்தது உண்மையாலுமே. மருத்துவருக்காகட்டும், IAS ஆகட்டும், ஒரு டீச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டுனா அவங்களுக்கு தகுதி தேர்வு வைக்கிறீங்க. எப்படி மருத்துவர்களுக்கு வைக்கிறீங்க, IASக்கு வைக்கிறீங்க, டீச்சர்களுக்கு வைக்கிறீங்க, இன்னும் சில பணிகளுக்கெல்லாம் வந்து தகுதி தேர்வு வைக்கிறீங்க. ஆனா பிரதமர் ஆகட்டும், முதலமைச்சர் ஆகட்டும், மற்ற அமைச்சர்கள் ஆகட்டும், இவங்களுக்கெல்லாம் ஏன் தகுதி தேர்வு கிடையாதா? இவங்கெல்லாம் தகுதியானவங்க தான் அரசியலுக்கு வராங்களா அப்படி சொல்லிட்டு கேள்வி கேட்டிருந்தாரு. உண்மையாலுமே நல்லா இருந்தது அந்த கேள்வி, உண்மையாலுமே நல்லா இருந்தது. சம்டைம்ஸ் அவர் சொல்லும்போது சில விஷயங்கள் ஏன் இப்படி பேசுறாரு அப்படின்னு கூட எல்லாருக்கும் தோணும். இந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருந்ததுங்க உண்மையாலுமே. அது யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. அவங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஃபீட்பேக் சொல்லுங்க.
அந்த ஒரு விஷயத்தை மட்டும் சீமான் அவர்கள் பகிர்ந்து கொள்ளலை, இன்னொரு விஷயமும் சொன்னார், நல்லாவே இருந்தது. எல்லா தீர்ப்புகளையுமே உச்ச நீதிமன்றமே எடுத்துக்கிட்டா அப்புறம் சட்டமன்றம் எதுக்கு, பாராளுமன்றம் எதற்கு, நாடாளுமன்றம் எதற்கு அப்படின்னு கேட்டாரு. சொன்ன மாதிரி அரசாங்கத்தால், அதாவது சட்டமன்றத்தாலேயோ நாடாளுமன்றத்தாலேயோ
ஒரு தீர்ப்பு மக்களுக்காக பண்ண முடியலன்னா அப்புறம் எதுக்கு அந்த மன்றங்கள் அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருந்தாரு. அதுவுமே நல்லா யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருந்தது. இதுவரை வந்து வீடியோ பார்த்த உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த தகுதி தேர்வை பற்றி என்னோட மனசுல இருக்கிற எண்ணங்கள், சில நபர்கள் பேசிய விஷயங்கள் நம்ம வந்து இங்கே ஷேர் பண்ணியிருக்கோம். உங்க மனசுல இதை பத்தி ஏதாவது தோணுச்சு அப்படின்னு சொன்னா, நம்ம உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு கரெக்டு அப்படி சொன்னா கரெக்டு தான் அப்படி சொன்னா இங்க வந்து கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இல்லை இதுக்கான காரணம் அவங்க நல்லா யோசிச்சு தான் பண்ணியிருக்காங்க, இந்த விஷயத்துக்காக இந்த தீர்ப்பை அவங்க கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி நீங்க பார்க்கணும், இந்த பார்வையில நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான காரணங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த கருத்துக்களை கொண்டு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அது நமக்கு மட்டும் இல்லை, சப்போஸ் ஒரு வேளை யாராச்சும் வீடியோ பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கும் அது பயனுள்ள வகையில இருக்கும்னு நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வந்து பொறுமையாக நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்தடுத்து விஷயங்கள்ல வீடியோக்கள்ல நம்ம பேசுவோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SudhaBabu. வணக்கம், வாழ்க வளமுடன். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.